புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, குடும்பம் என்ற இந்த பகுதியில் உங்களை மகிழ்ச்சியுடன் சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயத்தங்கம். எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நம்ம குடும்பம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களினுடைய உள்ளத்திலையும் நேர்மை, பொறுமை, புரிந்து கொள்ளுதல், பெருந்தன்மை, விட்டு கொடுத்தல் போன்ற நல்ல பண்புகள் நமதாக்கி கொள்ள வேண்டும். அவ்வாறு இருக்கும் பட்சத்துல நம்ம குடும்பம் எப்பொழுதுமே சந்தோஷமான குடும்பமாக இந்த உலகத்தில் மிளிரும். உதாரணமாக ஒரு சிறிய கதை வழியாக இதை விளக்கலாம் என்று நான் ஆசைப்படுகின்றேன். ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல ஒரு முதியவர் இருக்காரு. அவரு பணக்காரரா இருக்கிறாரு. அந்த கிராமத்துல உள்ள பல குழந்தைகள் செல்பேசிக்கு அடிமையாகி விளையாடாம இருக்கிறாங்க. இவங்களை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இவருக்கு நிறைய இடங்கள் இருக்கு. அதுல ஒரு பெரிய இடத்தை குழந்தைகளுக்கான மைதானமாக மாற்றுகின்றார். நிறைய விளையாட்டு உபகரணங்களை அங்க என்ன பண்றாருன்னா வைத்து குழந்தைகளை விளையாட அனுமதிக்கிறார். ஒரு வருடம் எல்லா குழந்தைகளுமே அங்க மகிழ்ச்சியா விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா ஒரு வருடம் கழித்து ஒரு வாரம் விளையாட்டு போட்டிகள் வயதுக்கு ஏற்றபடி அங்க வைக்கிறாங்க. ஒவ்வொரு வயதுக்கு ஏற்ற குழந்தைகள் வந்து ஒரு வாரம் அந்த விளையாட்டு போட்டியில எல்லாருமே பங்கெடுக்கிறாங்க. ஒவ்வொரு நாளுமே விளையாட்டு போட்டி முடிந்தவுடன் பிள்ளைகளுக்கு நவ தானியங்களால் ஆன சத்து மாவு உருண்டைய பரிசாக வழங்குகின்றார். எத்தனை குழந்தைகள் எண்ணிக்கையில இருக்காங்களோ அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப அத்தனை உருண்டைகளை ஒரு பாத்திரத்துல வைத்து அங்க வச்சிருவாங்க. எல்லா குழந்தைகளும் போட்டிகள் முடிந்த உடனே அவங்களுக்கு தேவையானதை அவர்களே எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியா வீட்டுக்கு போவாங்க. ஒரு வாரம் இதே போல நடக்கின்றது. இதை தூரமா நின்று அந்த முதியவர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா செழியன் என்கின்ற ஒரு சின்ன பையன் வந்து எல்லாரும் எடுத்தது போக கடைசியா இருக்கிற அந்த சின்ன உருண்டைய மகிழ்ச்சியோடு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிடுகின்றான். இந்த நிகழ்வை ஒரு வாரம் பாக்குறாரு. இதே போல எல்லா போட்டிகளும் முடிந்த உடனே கடைசி நாள் இதே போல அந்த பாத்திரத்துல அந்த உருண்டைகளை வைக்கிறாங்க. எப்பொழுதும் போலவே அவன் பொறுமையோடு காத்திருந்து கடைசியா இருக்கிற உருண்டையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. அந்த செழியன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்து பையன். வீட்டுல போய் அந்த உருண்டையை சாப்பிடலான்னு இரண்டாக உடைக்கும் போது அதுக்குள்ள ஏதோ ஒரு நாணயம் இருக்குது, பளபளன்னு மின்னுது. அம்மா கிட்ட காண்பிக்கிறான், இது என்ன நாணயம்னு தெரியல, இதுக்குள்ள இருக்குமா அப்படின்னு. அம்மா அதை வாங்கி பார்த்துட்டு, இது தங்க நாணயம், இது யார் உனக்கு கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே எவ்வளவு வறுமையில ஏழ்மையில வாடினாலும் அந்த பொருளை தனக்குரியதாக எடுத்துக்கொள்ளாமல் ஓடோடி சென்று அந்த முதியவரை பார்த்து கொடுக்கறான். ஐயா, நீங்க கொடுத்த அந்த உருண்டையில இந்த காசு இருந்துச்சு, இந்தாங்க அப்படின்னு கொடுக்கறான். உடனே அந்த முதியவர் சொல்றாரு, தம்பி, ஒரு வார காலமாக உன்னுடைய செயல்பாடுகளை நான் உற்று நோக்குகின்றேன். உன்னுடைய பொறுமை, விட்டு கொடுத்தல், நேர்மை போன்ற நல்ல பண்புகளுக்கு கிடைத்த உயர்ந்த பரிசு இது, இதை நீயே வைத்துக்கொள் அப்படின்னு சொல்றாங்களாமா. மகிழ்ச்சியோட அதை எடுத்துக்கொண்டு அவங்க அம்மாவிடம் கொடுக்கின்றான். குடும்பத்துல எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்காங்க. என்ன இனியவர்களே, இந்த கதையில பாத்தீங்களா, நல்ல பண்புகளை நமதாக்கி கொண்டோம் அப்படின்னா இந்த உலகத்துல மிக உயர்ந்தவர்களாக மகிழ்ச்சியானவர்களாக நம்ம வாழலாம். இது எல்லாமே கதையில மட்டும்தாங்க வரும். ஆனா நிதர்சனத்துல இப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்கள பிழைக்க தெரியாதவங்க, வாழ தெரியாதவங்க, ஏமாளி, இது போன்ற வசைகள் அதிகமா, வசை மொழிகள் அதிகமாக மக்கள் எழுப்புவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் வேணா இப்படி எழுப்பலாம், ஆனா இப்படி வாழுகின்ற மனிதர்களினுடைய உள்ளத்துல பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு நிறைவு, ஒரு தன்னிறைவு, மகிழ்ச்சி, ஆனந்தம் எப்பொழுதுமே இருக்கும். அதுதானே அழியாத சொத்து. இந்த அழியாத சொத்தை நமதாக்கி கொள்வோம். இந்த சிந்தனைகளோடு பாடல் வரிகளுக்குள் நம்மையே நாம் இணைத்து கொள்ளலாம்.
செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா, என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா.
என்னில் எழுந்தருள்வாய் தலைவா. செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா. என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா, என்னில் எழுந்தருள்வாய் தலைவா. பாலையில் மன்னா வழங்கி நின்றாய், பலியினில் உன்னை வழங்குகின்றாய். பாலையில் மன்னா வழங்கி நின்றாய், பலியினில் உன்னை வழங்குகின்றாய். காலையில் உணவின்றி தவிக்கின்றேன், காலையில் உணவின்றி தவிக்கின்றேன். கனியமுதா என்னில் எழுந்தருள்வாய், கனியமுதா என்னில் எழுந்தருள்வாய். செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா. என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா, என்னில் எழுந்தருள்வாய் தலைவா. உன்னுடல் உயிர்த்ததும் வல்லமையால், உலகினர் உயிர்ப்பதும் வல்லமையால். உன்னுடல் உயிர்த்ததும் வல்லமையால், உலகினர் உயிர்ப்பதும் வல்லமையால். என்னுடல் உயிருடன் வாழ்ந்திடவே, என்னுடல் உயிருடன் வாழ்ந்திடவே. இறை மகனே என்னில் எழுந்தருள்வாய், இறை மகனே என்னில் எழுந்தருள்வாய். செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா. என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா, என்னில் எழுந்தருள்வாய் தலைவா.
உன்னுயிர் தியாகம் புரிவதனால் மண்ணுயிர் தினமும் மகிழ்கின்றது. உன்னுயிர் தியாகம் புரிவதனால் மண்ணுயிர் தினமும் மகிழ்கின்றது. என்னுயிர் மெழுகாய் கரைவதனால், என்னுயிர் மெழுகாய் கரைவதனால், என்னுயிர் காத்திட எழுந்தருள்வாய், என்னுயிர் காத்திட எழுந்தருள்வாய். செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா. என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா, என்னில் எழுந்தருள்வாய் தலைவா.
என்ன இனியவர்களே, பாடலை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தீர்களா? சரி, நல்ல பண்புகள், நேர்மை, விட்டு கொடுத்தல், பொறுமை, இந்த பண்புகளோடு நம்ம குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபரினுடைய நல்ல குண நலன்களை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எந்த குடும்பத்துல புரிதல் உணர்வு அதிகமா இருக்குதோ அந்த குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே குறைவாக இருக்கும். ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ளும் போது, ஒருவர் ஒருவரினுடைய சூழ்நிலைகளை குணநலன்களை புரிந்து கொள்ளும் போது அங்க பிரச்சனைகள் மிகவும் குறைவாக இருக்கும். உதாரணமாக என்னுடைய பள்ளியில் நடந்த ஒரு சிறிய சம்பவத்தை உங்களுடன் கலந்துரையாட நான் ஆசைப்படுகின்றேன். ஒரு நாள் மதிய நேரம் என்னுடைய வகுப்புல படிக்கின்ற இனியன் என்ற மாணவன், அவனுடைய குணம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே முன்கோபம், பிடிவாதம் இது எல்லாமே இருக்கும். மற்ற மாணவர்களை காட்டிலும் எல்லா விதத்திலுமே கொஞ்சம் பின்தங்கி தான் இருப்பான். ஆனா அவனுக்கு கோபம் பார்த்தீங்கன்னா அவனுடைய செயல்பாடுகள் சில நேரத்துல நமக்கு மிகவும் கஷ்டமானதாக இருக்கும். அவனுக்கு காலையிலே வரும்போதே அவங்க அம்மா வந்து சத்துணவு சாப்பாடு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னது அவனுக்கு பிடிக்கல. மதிய நேரம் பெல் அடிச்சாச்சு, சத்துணவு வாங்க போகவே இல்லை. நான் சாப்பிட மாட்டேன், நான் பட்னியா தான் இருப்பேன் அப்படின்னு உட்காந்தே இருக்கிறான். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே பிரித்திகாவை கூப்பிட்டு அவனுடைய லஞ்ச் பேக்ல இருக்க பாக்ஸ் எடுத்துட்டு போய் சத்துணவு வாங்கிட்டு வந்து என்னுடைய டேபிள்ல வையுமா அப்படின்னு சொல்றேன். உடனே இவன் பின்னாடியே ஓடிட்டு போய் பிரித்திகாவனுடைய கையை கடிக்க போயிட்டான். பிரித்திகா வந்து என்கிட்ட ரொம்ப கோபமா பேசுறா. நீங்க சொன்னதுனால நான் எடுக்க போனேன், பாருங்க என் கையை கடிக்க வரான் அப்படின்னு. உடனே பிரித்திகாட்ட சாரி பாப்பா, நீ போய் உட்காருன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு அந்த பையனை நான் திட்டிட்டு அடுத்ததாக அவனுடைய நண்பன் இர்பான் என்ற ஒரு மாணவனை கூப்பிட்டு நீ போய் சத்துணவு சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொல்றேன். ஏன்னா இவன் அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. இப்ப நீ எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவனை அமைதிப்படுத்தி உட்கார வைக்கிறேன். இப்ப இர்பான் வந்து வாங்கிட்டு வந்து என்னுடைய டேபிள்ல வச்சாச்சு. எல்லா குழந்தைகளும் சாப்பிட உட்காந்துட்டாங்க, சாப்பிட்றாங்க. ஆனா இனியன் மட்டும் சாப்பிடவே இல்லை. கோபத்தின் உச்சத்துல கையை இப்படி பண்றது, காலை இப்படி பண்றது, அவன் செயல்பாடுகள் எல்லாம் வித்தியாசமா இருக்கு. நான் வந்து மற்ற குழந்தைகளை நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, அமைதியா இருங்க, இனி என்னை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு ஐந்து நிமிடத்துக்கு மேல யாருமே நம்மளை கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறான். இப்ப அவனுக்கு பசி வருது. எல்லாரும் டிஃபன் பாக்ஸை திறந்தோடனே பலவிதமான சாப்பாடுகளா அந்த வாசனை அவனுக்கு மூக்க தொலைக்குது. முக்கியமா பாத்தீங்கன்னா இர்பான் கொண்டு வந்த வெஜிடபிள் பிரியாணியினுடைய மனம் வந்து அவனுக்கு மனதை ரொம்பவே ஈர்க்குது. அப்படியே பொறுமையா கிட்டத்துல போறான். போயிட்டு இர்பான் எனக்கு கொஞ்சம் பிரியாணி தரியா அப்படின்னு கேட்கறான். அப்ப நான் இது எல்லாமே வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன், நான் எழுதிக்கிட்டு இருக்கேன் ஒரு வேலை. அப்போ வந்து இர்பான் சொல்றான், என்ன பண்றான்னு சொல்லிட்டு பாக்குறேன். இர்பான் வந்து உனக்கு நான் கட்டாயம் பிரியாணி தரேன், இந்த உருளைக்கிழங்கும் தரேன், ஆனா நீ வந்து சத்துணவு சாப்பாடை சாப்பிடு, உனக்காக மிஸ் வாங்கி வச்சிருக்காங்களே, நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு இர்பான் வந்து ரொம்ப செல்லமா அவனை கண்டிப்போடு சொல்றான். உடனே இவன் பொறுமையா கேட்டுக்கிட்டு சரி நான் சாப்பிட்றேன்னு எடுத்துட்டு வந்து சாப்பிட்றான். டேபிள்ல இருந்து எடுத்துட்டு வந்து இவனும் கொடுக்குறான். கொடுத்துட்டு என்கிட்ட ஓடி வந்து இர்பான் சொல்றான், மிஸ் நான் அவனை சாப்பிட வச்சுட்டேன் அப்படின்னு. நான் உடனே இர்பானுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நீ வந்து ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்க, வெரி குட் இர்பான் அப்படின்னு சொல்றேன். சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. நான் அடுத்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இவன் என்னை பார்த்துட்டே இருக்கான். என்கிட்ட வந்து மிஸ் நீங்க சாப்பிடலையா அப்படின்னு இனியன் வந்து என்கிட்ட கேட்கறான். இப்போ எனக்கு ரொம்ப கோபம். நான் வந்து ரொம்ப கோபம் மாதிரி நான் பேசுறேன் கோபத்துல. நீ முதல்ல சாப்பிடு, நான் சாப்பிட மாட்டேன், நீ வந்து அந்த பொண்ணை கடிக்க போன, நீ உன்னோட செயல்பாடுகள் எல்லாம் எனக்கு ரொம்ப கோபமா இருந்துச்சு, எனக்கு வருத்தமா இருந்துச்சு நீ இப்படி பண்ணுனது, அதனால நான் சாப்பிடல, அதனாலதான் நான் சாப்பிடாம உட்காந்துருக்கேன், நீ முதல்ல சாப்பிடு, நீ சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்றேன்னு சொன்னேன். மிஸ் அதான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். ம் அப்படின்னு நான் சொல்றேன். உடனே என்ன தெரியுமா பண்ணா, வேகமா என்னுடைய லஞ்ச் பேக்கை எடுத்து அதுல இருக்க டிஃபன் பாக்ஸ் எடுத்து டேபிள் மேல வச்சுட்டான். சாப்பிடுங்க மிஸ் அப்படின்னு. உடனே நான் சிரித்து கொண்டே சொல்றேன், தம்பி இந்த வேலைகள் வந்து இன்னும் ஒரு டூ மினிட்ஸ்ல முடிஞ்சிரும், இதை எழுதி முடிச்ச உடனே நான் சாப்பிட்றேன், உன்னுடைய அன்புக்கு நன்றி, போய் சாப்பிடு அப்படின்னு சொல்றேன். இதுதான் இனியன் என்ற இதுதான் இனியன், இதுதான் அவனுடைய குணம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவனுடைய செயல்பாடுகள் முழுக்கவே நமக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். அப்படியே டோட்டலா அடுத்து பத்து நிமிடத்துக்குள்ளாகவே அவன் மாறிடுவான். இதான் அவனுடைய குணம் என்பது நமக்கு புரிந்துகிட்டேன். இதே போலதான் நம்ம குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களினுடைய உண்மையான குணம் என்ன என்பது நமக்கு தெரியும். அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஆனா நம்ம நடக்க மாட்டோம், ஏன்னா அது மனித இயல்பு.
அவ்வாறு நம்ம நடக்க பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. வார்த்தைகள் அதிகமா நம்ம உபயோகிக்க மாட்டோம். அளவுக்கு அதிகமான வார்த்தைகள் உபயோகிக்கும் போது அது மனதுல ஒரு தீராத வடுவாக மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனைகள் வந்து பெரிதாகி கொண்டே இருக்கும். ஆனா சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதை அமைதியாக அவர்களை சமாளிக்கும் போது நம்ம குடும்பத்துல எப்பொழுதுமே மகிழ்ச்சி, அன்பு இது எல்லாமே தவழும். இந்த சிந்தனைகளோடு பாடல் வரிகளுக்குள் நம்மையே நாம் இணைத்துக் கொள்ளலாம்.
கருணை கடலாகி கனிந்த அன்பாகி காத்து வரும் காவலனே போற்றி. மலரில் மணமாகி மாந்தரின் மகிழ்வாகி மனிதத்தை வாழ்விக்கும் தெய்வமே உன் பிரசன்னம். தியாக தீபம் இயேசுவின் பிரசன்னம், என்னை தேடி வந்த தேவ அன்பின் பிரசன்னம்.
தியாக தீபம் இயேசுவின் பிரசன்னம், என்னை தேடி வந்த தேவ அன்பின் பிரசன்னம்.
மன்னிக்கின்ற மனதில் இயேசு பிரசன்னம், மனிதநேயம் தேடுவோரின் பிரசன்னம். பிரசன்னம் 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 பிரசன்னம். கடலில் தவிப்போர் காணும் இயேசு பிரசன்னம், கலங்கி புயலில் நிற்போர் காணும் பிரசன்னம்.
போர் காணும் பிரசன்னம்.
மயங்கும் மாலை பொழுதில் இயேசு பிரசன்னம், மயக்கும் மன அமைதி தரும் பிரசன்னம். ஒளியே உயிரே உண்மையின் வடிவே எம்மில் தருவாய் பிரசன்னம்.
எம்மில் தருவாய் பிரசன்னம்.
கருணை கடலே கனிந்த அன்பே எம்மில் தருவாய் பிரசன்னம்.
எம்மில் தருவாய் பிரசன்னம்.
தியாக தீபம் இயேசுவின் பிரசன்னம், என்னை தேடி வந்த தேவா அன்பின் பிரசன்னம்.
தியாக தீபம் இயேசுவின் பிரசன்னம், என்னை தேடி வந்த தேவ அன்பின் பிரசன்னம்.
பாசம் உள்ள நெஞ்சில் இயேசு பிரசன்னம், பகிர்ந்து வாழும் மனிதர் நடுவில் பிரசன்னம்.
பாசமுள்ள நெஞ்சில் இயேசு பிரசன்னம், பகிர்ந்து வாழும் மனிதர் நடுவில் பிரசன்னம்.
பாவ வாழ்வை நீக்கும் இயேசு பிரசன்னம், பரிவு கொண்ட பணியில் இயேசு பிரசன்னம். ஒளியே உயிரே உண்மையின் வடிவே எம்மில் தருவாய் பிரசன்னம்.
எம்மில் தருவாய் பிரசன்னம்.
கருணை கடலே கனிந்த அன்பே எம்மில் தருவாய் பிரசன்னம்.
எம்மில் தருவாய் பிரசன்னம்.
தியாக தீபம் இயேசுவின் பிரசன்னம், என்னை தேடி வந்த தேவ அன்பின் பிரசன்னம்.
தியாக தீபம் இயேசுவின் பிரசன்னம், என்னை தேடி வந்த தேவ அன்பின் பிரசன்னம்.
மன்னிக்கின்ற மனதில் இயேசு பிரசன்னம், மனிதநேயம் தேடுவோரின் பிரசன்னம்.
பிரசன்னம் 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 பிரசன்னம்.
திருவிருந்து திருவிழா என் இதயம் தினம் விழா என் இயேசு.
இனியவர்களை, பாடலை கேட்டு ரசித்தீர்களா? வள்ளுவ பெருந்தகையினுடைய வார்த்தைகளை உங்களுக்கு எடுத்துரைக்க நான் ஆசைப்படுகின்றேன். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அறத்தை போல நம்ம எவ்வளவுதான் கூர்மையான அறிவு உடைய மக்களாக இருந்தாலும் நல்ல பண்புகள், உயரிய குணநலன்கள் இல்லை அப்படின்னா மரத்தை போன்றவர்களாக நாம் எண்ணப்படுவோம். அதனால நல்ல பண்புகளை நாம் எப்பொழுதுமே நமதாக்கி கொள்ள வேண்டும். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நேர்மை என்ற குணத்தையும் நன்மை என்ற பண்பையும் விரும்பி நாம மற்றவர்களுக்கு பயன்படும்படி வாழ்ந்தோம் அப்படின்னா இந்த உலகத்தை அப்படிப்பட்ட பெரியவர்களினுடைய நல்ல பண்புகளை நமதாக்கி கொண்டால் இந்த உலகத்தாரே நம்மளை போற்றி கொண்டாடுவாங்களாம். அதனால நேர்மை என்ற குணத்தையும் நன்மை என்ற குணத்தையும் விரும்பி நாம் ஆடையாக அணிந்து கொள்வோம். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். நல்ல பண்பு உடையவர்கள் செய்யும் நல்ல செயல்களால தான் இந்த உலகமே இயங்குகின்றது. இல்லைன்னா இந்த உலகம் வந்து என்றோ மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும். அதனால விலை மதிப்பு மிக்க பொருட்கள் மீது நாம் அளவுக்கு அதிகமாக ஈடுபாடு கொள்ளாமல் நல்ல பண்புகளை நமதாக்கி கொள்வோம். குடும்பத்தினரும் மகிழ்ச்சியோடு வாழ்வோம். மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவோம். இன்று பகுதி எல்லாமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயதங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே.
Radio Veritas, உங்கள் ரேடியோ வெரிதாஸ். ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.